எங்களை மாதிரி பேச்சாளர்களுக்கு பார்த்தோன்னே ரெண்டு பேரும் செல்ஃபி எடுப்பாங்க. உலகத்திலேயே பெரிய சிரமம் செல்ஃபிக்கு போஸ்ட் கொடுக்கறது தான். ஒருத்தர் இந்த செல்ஃபி எடுக்கிறேன்னு போன வாரம் ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிட்டார். கிட்ட வந்து அதை அப்படி வச்சு அத போட்டோ எடுக்கிறதுக்கு பதிலாக கேமராவை அந்த பக்கம் திருப்பிட்டார். அந்த கேமரா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வருதுல, திருப்பிட்டார். கை நடுங்குது அவருக்கு. ஏ, பரவாயில்ல எடுங்க அப்படின்னு. அடுத்து அமுக்கிட்டார் கரெக்டா. அது படம் வராம சுத்துது உள்ள. சுத்துதுன்னா என்ன அர்த்தம்? உள்ள மெமரி இல்ல, சுத்துது. அவர் சொல்றாரு, அப்படியே கொஞ்ச நேரம் நில்லுங்க ஐயா. நான் எவ்வளவு நேரம் ஈன்னு நிக்கிறது, இதை விட கொடுமை ஏதாவது இருக்கா? இந்த செல்பின்னு ஒண்ணு வந்தது பாருங்க, பொது இடங்களுக்கு போறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி பல நெருக்கடிகள் உண்டு. எங்க போனாலும் செல்ஃபி, ஒரு படம். ஆனா இது எல்லாமே எழுத்தாளர்களுக்கு பெருசா இருக்காது. ரொம்ப பிரபலமான எழுத்தாளர்கள் ஜெயமோகன் சார் மாதிரி, எஸ்ரா மாதிரி, மற்றவங்க எல்லாம் ரொம்ப எளிமையா கூட்டத்துல ஒருத்தரா போவாங்க. எங்களை மாதிரி ஆளுகளுக்கு நிறைய படம் எடுப்பாங்க, பிரயோஜனமே கிடையாது. படத்தாலையும் பிரயோஜனம் கிடையாது. இங்க யாராவது எடுத்த செல்ஃபியை பிரிண்ட் போட்டிருக்கீங்களா? என்னைக்காவது ஒரு செல்ஃபியை நீங்க யாரோட வேணாலும் எடுங்க, சூப்பர் ஸ்டாரை கூட எடுங்க, சரி பிரிண்ட் போட்டிருக்கீங்களா? அந்த செல்ஃபியை திரும்ப நீங்க ஒரு தடவை பார்த்துருக்கீங்களா? என்னத்தை பார்த்தீங்க? அதான் அந்த மொபைல் மட்டும் தானா பார்த்து ரசிச்சு நொந்துக்கணும். இத்தனை படம் எடுத்து என் மேல வைக்கிறேடா, இது எதுக்கு? வாழ்க்கையில என்னென்னவோ தப்பு பண்றோம், அதுல இது ஒண்ணு.